இந்த ஊர் பேர் வந்து seevalaperi, அதாவது ஸ்ரீ வலம் வந்த பேரி. ஸ்ரீ அப்படின்னாக்க வந்து லட்சுமி அப்படின்னு அர்த்தம். லட்சுமி வலம் வந்ததால் இந்த ஊர் பேர் வந்து ஸ்ரீ வல்லப பேரி அப்படின்னு இருந்து நாளடைவில் மருவி seevalaperi அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த ஊர் பெருமாள் கோவில், பெருமாள் பேர் வந்து அழகிய சுந்தரராஜ பெருமாள் அப்படின்னு பேர். அழகிய சுந்தர பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க, பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இங்கே உள்ள உற்சவர் விக்கிரகம்லாம் காணாமல் போயிடுச்சு. அப்புறம் கண்டுபிடிக்கவே முடியல. இப்போ வந்து இந்த கோயில் 12ஆம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஸ்தல வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது ப்ராப்பராக ஸ்தல வரலாறு அப்படிங்கிறது இல்லை. ஒவ்வொரு வெப்சைட்டில் ஒரு மாதிரி கதை போட்டுருவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம வந்து ஒரு அசம்ஷன் வர வேண்டியிருக்கு, இதுதான் ஸ்தல வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அகஸ்தியர் வந்து சிவபெருமான் கல்யாண கோலம் சமயத்தில் இந்த ஊரை சமநிலைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்ததாகவும், அந்த ஊர் வந்து இந்த ஊர் மக்கள்லாம் வந்து அகஸ்தியரை உள்ளே விடலை. அந்த சமயத்தில் வந்து இவர் வந்து சைவர், ஆனால் நாங்கள் வந்து உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அகஸ்தியர் சொன்னாராம், அவர் ஏதோ ஒரு இன்சிடெண்ட் சொல்லியிருக்காங்க, சிவனும் விஷ்ணுவும் ஒன்று அப்படிங்கிற காமிக்கிறதுக்காகத்தான் பெருமாள் வந்து இங்கே வந்து அவதாரம் பண்ணார், பெருமாள் இங்கே காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவிவழி கதை ஒன்று இருக்குது. எது வந்து உண்மை அப்படின்னு தெரில. நிறைய கதைகள் இருக்குது. நம்ம ஃபேஸ்புக்லேயும் சரி, வாட்ஸ்அப்பில், வெப்சைட்டில் நிறைய வந்து இந்த கோவில் பற்றி போடுறாங்க. இப்போ எங்களோட மெயின் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த கோவிலை பற்றி வெளியே வந்து முதல்ல தெரியப்படுத்தணும். இந்த மாதிரி ஒரு கோவில் கஷ்டத்தில் இருக்குது, இந்த கோவிலுக்கு வந்து மக்கள் வந்து வழிபடணும் அப்படிங்கிறது தான் எங்களோட வந்து ஒரு நோக்கம். ஃபஸ்ட்டு கோவில் இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் மட்டும்தான் எல்லோரும் வந்து பார்ப்பாங்க. கோவிலுக்கு விஷயம் தெரியலைனாக்கா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ரெண்டாவது, இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட நிலவளங்கள், ஏகப்பட்ட சொத்துக்கள் இருந்ததாக முன்னாடி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ யார்கிட்ட இருக்குன்னு தெரியல, யாரும் அதை பற்றி அக்கறையும் எடுத்துக்கல. 1990க்கு அப்புறம் இந்த மாதிரியா உள்ளே வந்து இருக்கிற எல்லா தூண்லேயுமே ஒரு கல் விக்கிரகம் உண்டு. 90க்கு அப்புறம் ஒவ்வொரு கல் விக்கிரகமாக காணாமல் போயிடுச்சு. அது எப்படி காணாமல் போச்சுன்னு தெரில, அது யார் எடுத்துகிட்டு போகிறாங்க என்ன ஒன்றும் தெரில. கோவிலுக்கு வந்து ப்ராப்பராக வந்து ஒரு ஆஃபீஸர் இருக்காங்களா இல்லையான்னு தெரில. கோவிலுக்கு வருமானம் சுத்தமாக இல்லை. இந்த கோவிலுக்கு உண்டான சொத்து பத்துலாம் யார் அபகரிச்சாங்க, அது எங்கே போயிருக்கு? அதே மாதிரி இந்த கோவில் வந்து முன்னாடி வலம்புரி சங்கு இருந்தது, அந்த வலம்புரி சங்கம் காணாமல் போயிடுச்சு. உள்ளே வந்து ஏகப்பட்ட கல்வெட்டு இருக்குது. அதே மாதிரி தனியாக வந்து அந்த சுந்தரராஜர் அப்படிங்கிற மன்னர், அவர் தான் கோயிலை கட்டிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த மன்னருக்கு சிலை வச்சுருக்காங்க உள்ள.
வௌவால் தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு சொன்னாக்க, லட்சுமணர் வந்து முன்னாடி மனித உருவாகவும் பின்னாடி வந்து சர்ப்ப உருவாகவும் இருக்காங்க. இவர் வழிபட்டாக்க பித்ருதோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியா ஆஞ்சநேயர் வந்து குழந்தை வடிவில் இருக்கார், பால ஆஞ்சநேய சுவாமி அப்படிங்கிற பேரில் இருக்கார். இங்கே வந்து இவங்களை வழிபட்டீங்கன்னு சொன்னாக்க உங்களுக்கு பித்ருதோஷம் நிவர்த்தி ஆகும், திருமண தடைகள் வந்து நீங்கும், புத்திரபாக்கியம் கைகூடும், உங்களுக்கு என்னென்ன உங்களோட தடங்கள் இருக்கோ எல்லாமே நிவர்த்தி ஆகும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரணும். முதல்ல வந்து உங்களால் என்ன பண்ண முடியுதோ, உங்களால் என்ன கைங்கரியங்கள் பண்ண முடியுதோ அதை பண்ணுங்கள். அதே மாதிரியே ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த பெருமாளுக்கு நீங்கள் வந்து முடிந்த அளவு அபிஷேகம் பண்ணீங்கன்னு சொன்னாக்க நீங்கள் நினைக்கிற எல்லாமே நியாயமான கோரிக்கை எல்லாமே நடக்கும். இது வந்து கண்கூடான உண்மை. இதை பார்த்தவங்க நிறைய அனுபவிச்சவங்க நிறையவே இருக்காங்க. அதே மாதிரியே ஒரு கோவிலை பற்றி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுது, வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் முதல்ல தயவு பண்ணி யாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. நீங்கள் நேரில் அந்த கோயிலை போய் பாருங்கள். அந்த கோவில் நிஜமாக கஷ்டத்தில் இருக்கா, அந்த மாதிரி கோவில் இருக்கா, முதல்ல நீங்கள் போய் நேரில் போய் பார்த்தா தான் அந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கே தோணும், இந்த கோயில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கூட யாரெல்லாம் சேர்த்துக்கலாம், நம்மளால் என்ன மாதிரி உதவி பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் யோசித்து நீங்கள் ஒரு 4 பேர் சேர்ந்துக்கிட்டு, ஏன்னா தனியாக ஒரு ஆளால் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு 10 பேர் சேர்ந்தால் தான் அந்த கோயில் தேவையான பூஜைக்கு தேவையான சாமான்கள் வாங்கி கொடுக்க முடியும், அபிஷேகத்துக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுக்க முடியும், சுவாமிக்கு என்ன பூ வேணுமோ அதை வாங்கி கொடுக்க முடியும். அதே மாதிரி சந்தனங்கள், பெருமாளுக்கு சந்தன அபிஷேகம் ஜாஸ்தி பண்ணுவாங்க, அந்த மாதிரி சந்தனங்கள் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரியே வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணலாம். இது என்னோட ஒரு வேண்டுகோள்.
சிவகுமார் வழக்கறிஞர், திருநெல்வேலியில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகின்றேன். சீவலப்பேரி அருகில் உள்ள சீவலப்பேரியில் உள்ள அழகிய சுந்தரராஜ பெருமாள் கோயில் 1000 வருடங்களுக்கு முந்தி மிகவும் பழமையான கோயில். தற்போது இந்த கோயில் சிதிலமற்று கோயிலுக்கு விளக்கு கூட எரிக்க முடியாமல் இருக்கிறார்கள். இதுவும் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அறநிலையத்துறை அதிகாரியும் இருக்கின்றார்கள். அந்த பழமையான கோயிலுக்கு அரசாங்கம் கூடிய விரைவில் ஒரு திருப்பணி கமிட்டி அமைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த கும்பாபிஷேகத்திற்கு திருப்பணிக்கு இந்த ஊரில் உள்ள செல்வந்தர்கள் எல்லோரும் முன் வருவார்கள். சீக்கிரமாக அறநிலையத்துறை திருப்பணி கமிட்டி வச்சு அந்த காலத்தில் சீனிவாச மன்னரால் கட்டப்பட்ட கோயில் இது. சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
mayilosai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் மதுரையில் எப்படி ஒரு அழகர் புகழ்பெற்று விளங்குகிறாரோ அதுபோல நெல்லை அருகில் உள்ள seevalaperi தாமிரபரணி கரையிலும் ஒரு alagar koil புகழ்பெற்று விளங்குகிறது.
அது பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். தென் திருமாலிருஞ்சோலை சீவலப்பேரி 1000 ஆண்டு பழமையான கோவில் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சுந்தரராஜ பெருமாள். தல வரலாறு. பூமியை சமநிலைப்படுத்த அகத்தியர் தென்னாடு வந்தபோது சிவபெருமானின் கல்யாண கோலத்தை பார்க்க திரிகூடமலையில் இருந்த அழகர் கோவிலினுள் செல்ல முயன்றார். ஆனால் அங்கு இருந்தவர்கள் அவர் சைவர் என்பதால் உள்ளே நுழைய விடாமல் தடுத்தனர். உடனே அகத்தியர் அரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்த திருமாலை வேண்டி அவரை சீவலப்பேரியில் எழுந்தருளச் செய்து அழகர் இருந்த இடமான திரிகூடமலையில் சிவபெருமை விளங்கச் செய்தார். அழகருக்கு சீவலப்பேரியின் அழகு பிடித்து போக இங்கேயே தங்கிவிட்டார். திருமகளும் அழகரை வலம் வந்து அவர் மார்பில் சேர்ந்தாள். அகத்தியருடன் வந்த சிறு பெண்ணான தாம்பரையும் நதியாகி அழகருடன் வந்தாள். அதுவே தாமிரபரணி நதியானது. இந்த கோவில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள 2ஆம் நூற்றாண்டு கோவில். திருப்பதி திருமலை கோவிலுக்கு முன்பே உருவானது. 12ஆம் நூற்றாண்டில் அரசு புரிந்த பாண்டியன் மாறவர்மன் ஸ்ரீவல்லபனால் கட்டப்பட்டது. பாண்டிய மன்னர்கள் இந்த கோவிலுக்கு மானியங்கள் அளித்துள்ளதாக கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. அகத்தியர் பிரதிஷ்டை செய்த பெருமாளுக்கு கௌதம மகரிஷி கர்ப்பகிரகம் அமைத்தார். கருவறையில் நிறைய கல்வெட்டுகள் உள்ளன. கோவிலின் சிறப்பம்சங்கள்: தாமிரபரணி குற்றாலத்தில் இருந்து வரும் சித்ரா நதி, அதாவது சிற்றாறு, கோதண்டராம நதி, சிவசைல மலையில் உற்பத்தி ஆகும் நதி என்னும் 3 நதிகள் கலக்கும் இடமே சீவலப்பேரி. இங்கு சிவலமங்கை அலர்மேல் மங்கையுடன் அழகர் சுந்தர்ராஜர் எழுந்தருளிருக்கிறார். நதிகள் சங்கமிப்பதால் இப்பகுதிக்கு முக்கூட்டல், தென்னக திரிவேரி சங்கமம் என்ற பெயர்களும் உண்டு. மதுரையை வட திருமாலிருஞ்சோலை என்றும் சீவலப்பேரியை தென் திருமாலிருஞ்சோலை என்றும் சொல்வர். இனி கோவிலின் அமைப்பை பார்ப்போம். பாச மலர்கள். விஷ்ணு, தங்கை துர்க்கை இவர்கள் இருவரும் அருகருகே வீற்றுள்ள கோவில் அழகர் கோவில் அருகில் இருக்கிறது. வேறு எங்கும் இந்த அமைப்பை காண முடியாது. காசி விஸ்வநாதர். அகத்தியர் இங்கு அழகரை பிரதிஷ்டை செய்த பிறகு சிவனை மனதால் நினைக்க சிவனும் காசி விஸ்வநாதராக விசாலாட்சியுடன் காட்சியளித்தார். அந்த கோவிலும் அழகர் கோவில் அருகே உள்ளது. சக்கரத்தாழ்வார் மகிமை. ஒரு முறை விஷ்ணு பகவானின் கையில் உள்ள சக்கரம் சுக்கராச்சாரியாரின் தாயை சம்ஹாரம் செய்துவிட்டது. இதனால் அதற்கு பிரம்மஹஸ்தி தோஷம், அதாவது பிராமணரை கொன்ற பாவம் ஏற்பட்டது. அது நீங்க சுதர்சன சக்கரமானது விஷ்ணுவை பிரார்த்தித்தது. பகவானும் தாமிரபரணி முக்கூடலில் நீராடி தன்னை வழிபட்டு வந்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று அருளினார். சக்கரமும் சீவலப்பேரி முக்கூடலில் நீராடி பகவானை வழிபட்டது.
அப்போது பெருமான் கள்ளழகர் வேடத்தில் காட்சியளித்து சக்கரத்தின் பாவத்தை நீக்கி அதை மீண்டும் தன் கையில் வைத்து கொண்டார். சக்கரத்தின் பாவத்தை தீர்த்த இந்த ஆறு சக்கர தீர்த்தம் எனப்படுகிறது. சித்திரை மாதம் பௌர்ணமி அன்று அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் கொண்டாடப்படுகிறது. திருப்பதி வெங்கடாச்சலபதியும் சீனிவாசர் என்ற பெயரில் இங்கே எழுந்தருளியிருக்கிறார். ஆஞ்சநேயர் குழந்தை வடிவில் கைகூப்பியபடி இருக்கிறார். சனிக்கிழமைகளில் அவருக்கு வெண்ணெய் காப்பு செய்து வடைமாலை சாத்தி வழிபடுகிறார்கள். சுப நிகழ்ச்சிகளை நடத்த பூக்கட்டி பார்க்கும் பழக்கமும் இவரது சன்னதியில் இருக்கிறது. லட்சுமணர் முன்பக்கம் மனித வடிவமாகவும் பின்பக்கம் சர்ப்பமாகவும் இருக்கிறார். இந்த கோவிலின் தேர் திருவிழா சித்திரை முதல் தேதி நடைபெறும். பாரதியார் இந்த அழகர் பற்றி பாடியுள்ளார். முக்கூடற் பள்ளு, தாமிரபரணி மகாத்மியம், குற்றால குறவஞ்சி ஆகிய நூல்கள் இந்த கோவிலின் புகழ் பாடுகின்றன. ஸ்ரீ வல்லப பாண்டியரின் சிலையையும் கோவிலினுள் காணலாம். சுடலை மாடசாமி அழகருக்கு காவல் தெய்வமாக அண்ணன் முண்டசாமியுடன் அருகில் கோவில் கொண்டிருக்கிறார். மற்ற மாடன் கோவில்கள் இங்கிருந்து பிடிமண் எடுத்து கட்டப்பட்டவையாகும். சுடலை மாடசாமியின் பிறப்பிடமும் இதுதான். தங்கையாக துர்கை, விஷ்ணு துர்கையாக எதிரில் தனி கோவில் கொண்டிருக்கிறாள். கர்ப்ப கிரகத்தில் விஷ்ணுவும் துர்கையும் அருகருகே எழுந்தருளிருக்கிறார்கள். சுந்தரராஜ பாண்டியன் மணப்படையை தலைநகராக கொண்டு ஆண்டு வருகையில் அவருக்கு கண் தெரியாமல் ஒரு முறை போனது. அந்த சமயம் வேறொரு மன்னன் தன் குழாமுடன் கருட வாகனம் ஒன்றை உருவாக்கி அதனை seevalaperi வழியாக கருங்குளம் ஊருக்கு எடுத்து போகையில் அதன் கணம் திடீரென கூடிவிட பாரம் தாங்காமல் அதனை ஆற்றங்கரையிலேயே வைத்துவிட்டு சென்று விட்டான். கூடலழகர் பாண்டிய மன்னன் கனவில் தோன்றி அந்த வாகனத்தை தன் கோவிலில் கொண்டு வந்து வைக்குமாறு உத்தரவிட மன்னனும் அவ்வாறே செய்ய அவரது கண்ணோய் நீங்கியது. இன்றும் அந்த கருட வாகனம் இந்த கோவிலில் உள்ளது. கண்ணோய் தீர கருட சேவை செய்யும் பழக்கமும் இன்றளவும் நிலவி வருகிறது. இந்த கருடாழ்வாருக்கு கண் மேல் நோக்கி உள்ளது. 4 கரங்கள் உள்ளன. ஆபரணங்களாக தன் உடலில் 6 இடங்களில் சர்ப்பங்களை அணிந்திருக்கிறார். இதே போன்ற வாகனம் மதுரை கள்ளழகர் கோவிலிலும் கூடலழகர் கோவிலிலும் உள்ளன. இவ்வாறாக மொத்தம் 3 இடங்களில் மட்டும்தான் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள துவாரபாலகர் சிலைகள் கலைநுட்பம் வாய்ந்தவையாக திகழ்கின்றன. மிக அழகான இச்சிலைகளை விரல்களால் சுண்டினால் சங்கீதமாக வெண்கல ஓசை ஒலிக்கிறது. குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இன்னொரு சிறப்பு இங்குள்ள முப்புரி வலம்புரி சங்கு. ஒன்றுக்குள் ஒன்று என்று 3 சங்குகள் கொண்ட தொகுதி இது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அது கடலில் தோன்றும் என்ற அபூர்வ பின்னணி கொண்டது இது. ஒரு முனிவரால் அத்தகைய சங்கு ஒன்று இக்கோவிலுக்கு வழங்கப்பட்டது என்கிறார்கள். 41 நாட்களுக்கு இந்த சங்கால் தீர்த்தம் அருந்தினால் தீராத நோய்கள் எல்லாம் தீர்வதாக நம்பிக்கை இப்பகுதியில் நிலவுகிறது.
கௌதம மகரிஷி தவம் புரிந்த பெருமை கொண்டது இந்த கோவில். அதற்கு சாட்சியாக ஒரு கல் தூணில் அவரது உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. கும்பமேளா சமயங்களில் அமாவாசை, tamil மாத பிறப்பு நாட்களிலும் மக்கள் இந்த ஊரில் உள்ள முக்கூடல் சங்கமத்தில் நீராடி பித்ருக்களுக்கு சடங்குகள் செய்கின்றார்கள். இந்த ஆற்றை பித்ரு தீர்த்தமாகவும் பாவிக்கிறார்கள். காசி திரிகூட சங்கமத்திற்கு சமமாக இந்த முக்கூடலை கருதுகின்றனர். விஸ்வநாத நாயக்கனின் மதிய அமைச்சராக இருந்த அரியநாத முதலியார் தனது தகப்பனாருக்கான பிதுர்பிண்டத்தை அளித்தபோது தந்தையாரே அங்கு பிரசன்னமாகி கை நீட்டி பிண்டத்தை பெற்றுக்கொண்டதைக் கண்டு பேரானந்தம் அடைந்திருக்கிறார். இவ்வளவு பெரிய மகிமை கொண்ட இந்த கோவில் நமது மாவட்டத்தில் இருப்பது நமக்கு பெரும் பெருமையை சேர்க்கிறது. இது போன்ற வரலாறு மிக்க கோவில்களுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பரிசு கொண்டு யாம் வருஷமானும் நாடு பசுமனுஷன் நன்றாக சூடுமே தோழி போடுமணி பூவே பாடமே பலனும் காரணம் யாரனும் போம் ஆடையெடுப்போம் அன்மனே பாட்சோறு மூடனை மீது முழங்க வழிபார கூடியிருந்து குளிர்ந்தல் ரம்பாவாய் கூடியிருந்து குளிர்ந்த ரம்பாவாய் சதனாய சதச ஆயுஷேமேந்தியே பிரதர்ஷதி தனம் தானி பசவுத்தலாவும் சதசாஸ்திரம் தீர்க்கமாயு ஸ்ரீ சுந்தராஜ அனுபுராசுத்தரஸ்து சர்பாகியம் விஸ்தரஸ்து சர்வமங்கலம் விஸ்தரஸ்து தீர்காயுஷ்மான் பவ தீர்க்கசுமங்கலி பவ.